அதாவது சுப விரயம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் தலைக்கு வர்றதை தலைப்பாக கூட போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் சுப விரயம் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அதாவது என்கிட்ட கையில் காசு இல்லைங்க, நான் கடன் வாங்கி நான் வேணா பண்ணுறேன், இல்லை கடன் வாங்கி நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, ஆனால் இப்போ கடன் வாங்கி நீங்கள் நல்ல காரியம் பண்ணல அப்படின்னா அடுத்தது கடன் வாங்கி நீங்கள் கெட்ட காரியம் பண்ணுற மாதிரி இருக்கும். பொதுவாக காரணம் என்னென்னா, விரைய ராகு ஏதோ ஒரு வகையத்தில் விரயத்து கொடுத்துருவார். விபத்து, தண்டம், திருடு போகிறது, ஆப்ரேஷன், அதாவது தேவையில்லாத மருத்துவ செலவு, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து அவமானம், இந்த மாதிரிலாம் கொடுத்துருவார். ஏன்னா விரைய ராகு எப்படின்னா, இன்றைக்கி பொதுவாகவே கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகாத கொடுமையை பிச்செடுக்காத நிலைமையில் இந்த ராகு பகவான் விரயத்தை கொடுத்துருவார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார். அதே ஆங்கில தா தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான், அதாவது சனி குரு பகவானுடைய வீட்டில் மீன ராசியிலிருந்து சனி பகவானுடைய வீட்டுக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சாகிறார். கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வீட்டிலிருந்து கன்னி ராசியிலிருந்து சூரிய பகவானுடைய வீட்டுக்கு சிம்ம ராசிக்கு கேது பகவான் பெயர்ச்சாகிறார். அப்போ கும்பராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சாகிறார். இப்படி பெயர்ச்சாகக்கூடிய இந்த ராகு கேதுன்றவர் பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆறு மாதம் பத்தொம்போது நாள் இந்த ராகு கேது பயிற்சி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு, அதாவது இப்போ அதாவது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வரக்கூடிய இந்த ராகு பகவானும் சிம்மராசிக்கு வரக்கூடிய கேது பகவானும் மீன ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக பார்த்துட்டிங்க அப்படின்னா மீன ராசி அப்படி பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்மச்சனியே வந்ததுனால, ஏன்னா இப்போ நாம் எவ்வளோதான் நாம் உங்களுக்கு வந்து நல்லா இருக்குதுங்க, பலன்கள் இப்ப இருக்குது, அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட உங்களுடைய மைண்ட் செட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்மச்சனியே ஒன்று வந்ததுனால எப்பா அது கொடுக்காத ஒரு கஷ்டமாக சிரமமாக இந்த கிரகம் கொடுத்துட போகிறாரு அப்படின்னு உங்கள் மைண்ட் செட் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. சரிங்களா? ஏன்னா பொதுவாக மீன ராசிக்கு தான் ஃபஸ்ட்டு பயிற்சி ஆனார்.
அதாவது சனி பெயர்ச்சி தான் முதல்ல ஆனார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு, அதாவது விரைச்சனியே இருந்தவர் இப்போ வந்து ஜென்மச்சனியாக இப்போ வந்துட்டார். இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி இப்போ வந்ததுனால கிட்டத்தட்ட இந்த மீன ராசியில் சனி பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது இன்றைக்கி வந்து பார்க்கும்போது ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் சனி பகவான் உங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறார். ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் சனி பகவான் உங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறார். ஜென்மச்சனியாக. ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 கவனமாக இருங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்லாம் ஒன்று தான். மெயினாக ஹெல்த்து நல்லாயிருக்கும். ரெண்டாவது அவங்களுடைய இதுக்கு மேலே ஓரளவுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சிகள் ஓரளவுக்கு மீடியமாக இருந்தாலும் கூட அடுத்தது இந்த ராகு பயிற்சி தான் நமக்கு பெருசாக ஏதாவது கொடுக்க போகிறாரா அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே மீன ராசியில் வந்து ராகு பகவான் உக்காந்தாலும் சரி, ketu பகவான் வந்து உக்காந்தாலும் சரி, நட்பாக தான் வந்து உட்காருவார். ஏன்னா எப்பயுமே குருவும் ராகு கேதுன்றவர் வந்து நட்பு கிரகம். அதனால் எப்பயுமே மீன ராசிக்கு ராகுவோ கேதுவோ வந்து உக்காந்தா நட்பாக தான் வந்து உட்காருவார். சரிங்களா? இப்படி உக்காந்துருக்கும்போது உங்களுக்கு இன்றைக்கி எத்தனை காலகட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷமாகவே உங்கள் ராசியில் இருந்த ராகு பகவான் உங்களுக்கு ஜென்ம ராகுவாக இருந்தவர் இப்போ அடுத்தது பன்னெண்டாம் இடத்துக்கு விரய ராகுவாக போயிட்டார். ஏன்னா ராகு கேது வந்து சர்ப்ப கிரகம், அதாவது பாம்புன்னு சொல்லுவாங்க. ராகுன்றது தலை, கேதுன்னா வாலு, அதாவது வக்கர கிரகம், நிழல் கிரகம், சாயா கிரகம். சாயா கிரகம்னா என்ன அர்த்தம்? அவருக்கு என்ன தோணுதோ என்ன கொடுக்கணுமோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஒரு போஸ்ட்மேன் மாதிரி எப்பயுமே ஒரே டார்கெட்டு தான். குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி அவருக்கு முன்னாடி பின்னாடி மாறி மாறி போனால் அது ஒரு மாதிரி. இவரெல்லாம் அப்படி கிடையாது, எப்பயுமே பின்னாடியே சுற்றிட்டு இருப்பார். நார்மலாக போகும்போது பின்னாடி தான் இருப்பார், வக்கரம் அடையும் போதும் பின்னாடி தான் இருப்பார். அதுக்கு தான் வக்கர கிரகம். எப்பயுமே இயல்பு நிலைக்கு திரும்ப மாட்டார், நார்மலாகவே இருப்பார். ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வக்கர கிரகம் அப்படின்னா பின்னாடி ரிபேஸில் வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். அவர் வந்து அதே மாதிரி சாயா கிரகம் அப்படின்னா அவர் எந்த வீட்டில் உட்காராரோ அது அவருடைய வீடை நினச்சி கண்டிப்பாக அங்கிருந்து அவர் யார் யாரை பார்க்குறாரோ அவங்க உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதுதான் இவருடைய தன்மை. ராகு கேதுக்கு வந்து ராசி கிடையாது, ஆனால் நட்சத்திரம் உண்டு. மூன்று நட்சத்திரம், ராகு பகவானுக்கு மூன்று நட்சத்திரமும் ketu பகவானுக்கு மூணு நட்சத்திரமும் உண்டு. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் உங்களுக்கு ஜென்ம ராகுவா ஒன்றரை வருஷமாக பிடிச்சி ஓரளவுக்கு படாத பாடுபடுத்திட்டார். ஆல்ரெடி பார்த்தா இன்றைக்கி போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மீன ராசிக்காரங்களுக்கு விரையச்சனி ஒரு பக்கம் இருந்தது. அந்த விரையச்சனி போய் அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது ஜென்மச்சனியே வந்தார். அடுத்தது பார்த்தா இந்த உடைய ராகு விரைக்கு விரைய ராகு உட்காந்து உட்காந்துட்டார். அப்போ உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல இருந்த ஜென்ம கட்டன்றது ராகு போய் விரைய ராகு உட்காந்துட்டார். அப்போ அதாவது சுப விரயம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தலைக்கு வர்றதை தலப்பாக கூட போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் சுப விரயம் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அதாவது என்கிட்ட கையில் காசு இல்லைங்க, நான் கடன் வாங்கி நான் வேணா பண்ணுறேன், இல்லை கடன் வாங்கி நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, ஆனால் இப்போ கடன் வாங்கி நீங்கள் நல்ல காரியம் பண்ணல அப்படின்னா அடுத்தது கடன் வாங்கி நீங்கள் கெட்ட காரியம் பண்ணுற மாதிரி இருக்கும். பொதுவாக காரணம் என்னென்னா விரைய ராகு ஏதோ ஒரு வகையத்தில் விரைத்து கொடுத்துருவார். விபத்து, தண்டம், திருடு போகிறது, ஆப்ரேஷன், அதாவது தேவையில்லாத மருத்துவ செலவு, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து அவமானம், இந்த மாதிரிலாம் கொடுத்துருவார். ஏன்னா விரைய ராகு எப்படின்னா இன்றைக்கி பொதுவாகவே கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகாத கொடுமையை பிச்செடுக்காத நிலைமையில் இந்த ராகு பகவான் விரயத்தை கொடுத்துருவார். அதனால் கம்முனு கடன் உடனே பட்டாவது சுபகாரியம் பண்ணிட்டீங்கன்னா கல்யாணம் பண்ணுறோம், செலவானாலும் வாழ்க்கை மிச்சம். இடம் வாங்கி போடுறோம், வீடு கட்டுறோம், ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம், கப்போர்டு ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறோம், இதெல்லாம் செலவானாலும் வீட்டு வேலை முடிஞ்சிடுது இல்லைங்களா? கிரையம் பண்ணுறோம், ஒரு இடம் நமக்கு மிச்சமாயிடுது இல்லைங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த விரைய ராகு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட விரலுக்கு தகுந்த வீக்கம் மட்டும் வச்சுக்கோங்க. நம்ம சக்திக்கு மீறி தகுதிக்கு மீறி நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இருக்கிறதும் இழக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. அதனால் நூறு சதவீதம் இந்த ராகுவுடைய பயிற்சி காலம் உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா விரைய ராகுவோ வராரு பார்த்தீங்களா, அதனால் கண்டிப்பாக சரியில்லை. ஏதோ ஒரு வகையில் விரயம் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பார். வீட்டில் வளர்த்தக்கூடிய ஆடு மாடு நாய் கோழி பூனை உயிர் ஜீவன் செத்து போகலாம், தொலைஞ்சு போகலாம், கூப்பிட்டு விற்கலாம். நகை நட்டு இருந்தால் கொண்டு அடமானம் வைக்கலாம், இல்லை விற்று சாப்பிடலாம். தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படலாம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஜென்ம சனி வேறு, அது கூட பார்த்தோன்னா விரைய ராகுவும் வந்து உட்காந்துருக்கிறாரு, சரியில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மூணு கிரக பயிற்சியில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னா சுகஸ்தான குரு. குரு மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் உங்களுக்கு கொஞ்சம் கை கொடுக்குறாரு, சரிங்களா? இதுக்கு உங்கள் ஜாதகம் நல்லா இருந்து, திசா புத்தி நல்லா இருந்து, கோச்சாரங்கள் நல்லா இருந்து, கிரக அமைப்பு நல்லா இருந்தால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றதை தலைப்பா கூட போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணி வெளியில் வரலாம், சரிங்களா? அப்போ நமக்கு என்ன பண்ணணும், புத்திசாலியாக இருந்தால் பண்ணணும். நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்மளுடைய திசை எப்படி இருக்குது, நம்மளோட புத்தி எப்படி இருக்குது, நம்மளோட அந்தரங்கள் எப்படி இருக்குது, நம்மளோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் எந்த கோயிலுக்கு போனால் நல்லா இருக்கும், இல்லை எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரைக்கும் சரியில்லை, இல்லை எப்போ நம்ம வீட்டில் சுபகாரியம் நடக்கும், இல்லை இதை பண்ணலாமா வேண்டாமா, இது நீங்கள் தெரிஞ்சு ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதிலிருந்து வளர்றது வர பிரச்சனையை ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம்.
வெளியில் வந்துக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விரைய ராகுவை வராரு. ராகு பெயர்ச்சி நல்லா இல்லை. அடுத்தது ketu பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கலஸ்தர ketu வாக இருந்து ஆறாம் இடத்துல ரோகஸ்தானத்துக்கு ketu வராரு. வம்பு, வழக்கு, கோர்ட்டு, விபத்து, கடன், கஷ்டம். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது வந்து ரோகஸ்தானம், அதாவது எல்லாமே அந்த இடத்துல தான் அடங்குது. அந்த ரோகஸ்தானத்தில் வந்து ketu வரக்கூடாது, கண்டிப்பாக கெடுத்து விடுவார். ராகு போல கெடு கொடுப்பார் இல்லை, ketu போல கெடுப்பார் இல்லை. அப்போ ஆறாம் இடத்துல நான் என்ன சொன்னேன்? நோய் நொடி, வம்பு வழக்கு, கடன், பிரச்சனை, தேவையில்லாத விரயம், இது எல்லாமே கொடுக்குற இடம் ஆறாம் இடம். அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் வந்த ராகுவும் நல்லா இல்லை, ரோகஸ்தானத்தில் வந்த ketu வும் நல்லா இல்லை. அப்போ இந்த rahu ketu peyarchi முழுக்க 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 நல்லா இல்லை. சரிங்களா? சனி பயிற்சி நல்லா இல்லை, ஜென்ம சனி. அப்போ சுகஸ்தான குரு மட்டும்தான் நல்லா இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய கால காலகட்டத்தில் படிப்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டாம். படிப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி கஷ்டம் ஆயிருந்தாலும் குடும்பம் ஓரளவுக்கு ரன்னிங் பண்ணிடுவீங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் கௌரவத்துக்கு, அதாவது வீரியத்துக்கு வேஷம் கட்டி ஆடுற மாதிரி ஏதோ ஒரு வகையில் பத்து பேர்த்துக்கு கௌரவமாக நம்ம வாழணும், தன்னம்பிக்கையோடு வாழணும், மான மரியாதையோடு வாழணுன்றதுனால எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கடனுடன் வாங்கியாவது குடும்பத்தை ரன்னிங் பண்ணிவிடுவீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால், கிணறு வெட்டுறேன், போர் போடுறேன், வண்டி எடுக்கிறேன், மாற்றுறேன், நான் வீடு கட்டுறேன், அது அதாவது வீட்டுக்கு சம்மந்தப்பட்டு வரலாம். மற்றபடி இந்த மாதிரின்றது வந்து அசையாத சொத்துக்கள் நீங்கள் பண்ணுறது நல்லது. அசையும் சொத்துக்கள் வேண்டாம். ஆசைக்கு ஒரு பொருள் இப்போ எடுக்கிற மாதிரி இருந்தால் வேண்டாம். இருக்கிறத வச்சுக்கிட்டு காலத்தை தள்ளுங்க. காரணம் என்னென்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு கிரகங்களும் இப்படி இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கையில் பத்து ரூபா இருக்கிற வரைக்கும் நல்லது தான், தப்பு இல்லை. சரிங்களா? அதனால் கட்டிடலான்றதை நினச்சி நம்ம பெருசாக ஒன்றும் நஷ்டப்பட வேண்டாம். அந்த சிறு துளி பெருவெள்ளன்ற மாதிரி சின்ன கஷ்டம் பெருசாக கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? இருந்தாலும் நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? இதை விட உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.